ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket டை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்த காலகட்டம் வந்து வேறு. ரொம்ப கட்டுக்கோப்பாக ரொம்ப அப்படியே கரெக்டாக வந்திருப்பாங்க. ஜென்டில்மேன் விளையாட்டாக வந்துருந்துச்சு. பட் இப்போல்லாம் வந்து பணம் உள்ளே வந்துருச்சு, என்ன வேணாலும் வந்து பண்ணுறாங்க. தன்னோட பிராண்டு வேல்யூவை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஸ்டாவில், சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து போஸ்ட் வந்து போடுறாங்க. தொடர்ந்து வந்து இப்போ ஃபேன்ஸ் கூட வந்து ஆக்டிவாகவே வந்து இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா david warner இப்போ வந்து ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா சிட்னி கிரவுண்டில் இவருடைய கடைசி டெஸ்ட் வந்து ஆடினார். இப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து மூணு ஃபார்மேட்லேயும் செம்ம ஃபார்மில் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப டெஸ்ட்டு மற்றும் ஓடிஐ ஃபார்மேட்லேருந்து david warner வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாரு. டி டுவெண்ட்டியில் மட்டும் தொடர்ந்து ஆட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் T twenty world cup வரைக்கும் தான் ஆஸ்திரேலியாவுக்காக வந்து ஆடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மாதிரி உலகம் முழுக்க நடக்கக்கூடிய டி டுவெண்ட்டி லீக்ஸில் வந்து ஆட போகிறதா வார்னர் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. இப்போ எந்த சிட்னி கிரவுண்டில் வந்து தன்னுடைய கடைசி டெஸ்ட் ஆடிட்டு ஒரு பிரியா விடை வந்து பெற்றாரோ அதே கிரவுண்டுக்கு ஹெலிகாப்டர் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீஎன்ட்ரியும் வந்து கொடுத்துருக்காரு வார்னர். பிபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. பிக் பாஷ் லீக்ல வந்து சிட்னி தண்டர்ஸ் அன்னைக்காக வார்னர் வந்து ஆடுறாரு. அதற்காக பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் மூலமாக வந்து கிரவுண்டுக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்காரு. cricket டில் இந்த மாதிரி என்ட்ரியே இதற்கு முன்னாடி யாருமே எந்த ஒரு பிளேயருமே பண்ணது கிடையாது. ஈவன் வந்து உலகத்திலே வந்து பணக்கார cricket வாரியம்னா நம்ம பிசிசிஐ தான். அதிக சம்பளம் வாங்குறது நம்ம KOHLI, ROHIT இவங்க தான். அப்படி இருந்துமே கூட இவங்க கூட இந்த மாதிரி பண்ணது கிடையாது. வார்னர் இந்த மாதிரி ஒரு என்ட்ரி ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.